ஐயா என்னத்த சொல்ல போற? ஐயா நான் படுற பாடு, என் மவன் போடுற போடு, யாருத்த சொல்ல போற? ஐயா என்னத்த சொல்ல போற? நான் படுற பாடு, என் மவன் போடுற போடு, யாருத்த சொல்ல போற? அடி அரியலூர் சந்தையில அரிசி மரம் வித்தவள, அரியலூர் சந்தையில அரிசி மரம் வித்தவள, அறிவு கட்ட சக்காலத்தி ஆம்படியான கடுத்தவள, சந்தையில கூட மரம் வித்தவள, கூடலூர் சந்தையில கூட மரம் வித்தவள, நான் கூடு கட்ட சக்காலத்தி என்னோட குடும்பத்தை கலைச்சவள, என் கூடு கட்ட சக்காலத்தி என்னோட குடும்பத்தை கலைச்சவள, என்னத்த சொல்ல போறே? நான் வர பாடு, என் மகன் போற போடு. போய் என்ன
ஓ தங்கா, ஓ தங்கா, ஓ தங்கோ.
குடிக்கல பழக ரெண்டு இல்லை.
ஆஹா சரி.
என்னன்னு கூப்பிட்டா அதை ஓவை எடுத்துட்டு அப்படி கூப்பிட்ற பையா.
ஓ தங்கா, தங்கா
ஓ என்ன எப்படி இருக்கிறாங்க?
சொல்லு பாப்பா. ஆற உனக்கா எந்த விதமான குறையுமே இல்லை.
ஆ இப்பெல்லாம் 2025 இப்பெல்லாம் மூட மாட்டாங்க.
ஏன் இது மூடிட்டு தான் வந்தேன் என்ன? ஆ
அதெல்லாம் அந்த காலத்தில் மூடினாங்க.
சரிதான்.
பாய் மாரி சாலு போடுவாங்க, இப்படி ஈத்து போடுவாங்க.
ஆ
2025 எப்படி வந்து டிஷர்ட் மட்டும் நேராக கடைக்குள்ளே போகிறாங்க.
சரி சரி சரி.
உனக்கு என்ன குறை?
உனக்கு என்னம்மா குறை?
எனக்கு ஒரே ஒரு குறைவாச்சு.
என்ன என்ன குறை?
இவனை பார்த்தா என்னன்னு கேளு.
அப்பா தம்பி என்ன வாயில வெள்ளை வெள்ளையா என்னப்பா சொல்லு.
பேரு கேட்டுருங்க.
தம்பி உன் பேர் என்ன? பிரகதீஷ். உங்க அம்மா பேரு?
ஏய்
இந்த அம்மா பேரு ஆர்த்தியா? ஆ அப்பா பேர் என்ன? இது ஆறு.
ஆமா
யாரு?
அம்மா.
பூச்சி முடியாது தானே சாப்பிட்றியா? ஏய், உங்க அப்பா பேர் என்ன?
ஆ, அப்பா பேர் என்னப்பா? விக்னேஷ்.
ரெண்டு பொண்டாட்டி.
ஆ, அப்படியா?
உங்க அம்மா பேர் என்ன?
ஆர்த்தி.
அவங்க தான் ரெண்டாவது பொண்டாட்டி.
நீ தான் பஷா?
நான் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி அவருக்கு.
ஐயா.
நான் பெத்த புள்ள.
ஆ.
அந்த அம்மா குழந்தை இல்லை.
இல்ல.
வந்து 8 வருஷமா இருந்துச்சு.
ஆ.
ஒண்ணு குழந்தை இல்லை.
இல்ல.
நான் வச்ச நேரம் இந்த புள்ள பிறந்த.
ஆ. உன் ராசி அந்த மாதிரி ராசி ஆடுது.
ஆமா, புள்ளை கேளு.
ஆ. என்னப்பா?
உமக்குதி
அக்கா அக்கா,
எங்கடா கை வைக்கிறா?
இது நம்ம புள்ளியா?
அக்கா எங்க கை வைக்கிறா?
இது நம்ம புள்ளியா?
நம்ம புள்ளனா நீ பார்த்த புள்ளையா?
போதமா சொல்லுமா, என்னம்மா?
பையனுல பொட்டச்சு வந்தா போயும்டா. ஏண்டா புள்ள வாயில என்ன தப்பா தவற நினைக்காத தம்பி.
ஆ, என்ன வெள்ளை வெள்ளையா என்ன இடுப்புல தூக்கி வச்சுக்கிற வந்த நேரமா? ஆ, விட மாட்டேங்கிறான்.
யானை வளர்க்க போனா விட மாட்டான், சாண பிறகு போனா விட மாட்டான், சோறு தனியாக போனா விட மாட்டான்.
ஆ, விட மாட்டேங்கிறான்.
ஒரு இரும்பு எப்படி காந்தல ஒட்டுதோ அந்த மாரி வச்சு சப்பு சப்பி சாப்பிட்டு விட்டான்.
ஓட்டுதோ. ஆ, சாப்பிட்டு விட்டான் உடனே.
ஆமா, நின்ற கீழே
ஆ, நின்றாப்பா.
அதான் அவனா இருந்தால் வேடிக்கையாக இருக்கும்.
பார்த்தா எப்படி இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கிறாப்பா. பையனுக்கா எந்த வித குறையும் கிடையாது.
மனுஷன் இருந்தா என்ன வேடிக்கையாக இருக்கும்.
நெத்தியில பாரு,
நாமா வெள்ளை.
வாயில் என்ன? இது எங்க சேர்ந்தது சொல்லு?
எங்க தெரியலையே.
சரியா எங்கடா ஆட்டாட வர?
யாரை வச்சுட்டாங்க நான் போறேன்.
ஏய், புள்ள நம்ம புள்ள
ஆ, அனுமாரு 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 குரங்கு.
அந்த மாதிரி என்ன? அந்த மாதிரி தான் இருக்கிறோம் பல்லு.
சரி, எந்த வித பிரச்சனையும் கிடையாதா?
அப்படி இருந்தாலும் இருக்கட்டும், எங்க ராணி அம்மா வர சொல்ல.
ஆ ஆ, சரி.
நான் பையனை வச்சு கொஞ்ச நேரம் பேசுறேன்.
லைட்டை இப்படி திரும்ப, லைட்டை இப்படி திரும்பிக்க.
ஆ, மைக்கு மைக்கு.
இல்லை இல்லை, அது அப்படியே தான் இருக்கு.
ஏய், எங்கடா கிடக்குது? அங்கடா அந்த கம்பம் தெரியுதுடா. லைட்டை இப்படி திருப்பிடா. ஆ, என்ன வச்சிருப்படா. ஆ, போதும், விட்டுரு. அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டுரு. போதும் போதும், விடு.
விட்டாட்டுமா?
நாளைக்கு கையில் வச்சு நேராக ஓடுறது சேல் பண்ணேன். பார்த்தா
ஒரு உத்தமியின் தான் மயற்றில் பட்டினி அணி பிறந்த பட்டப்பாடு கொஞ்சம் அல்லவா? ஒரு உத்தமியின் தான் மயற்றில் பட்டினி அணி பிறந்து பட்டப்பாடு கொஞ்சம் அல்லவா? பட்டப்பாடு கொஞ்சம் இல்லவா? நீ 7 பிள்ளை பெற்றெடுத்து இளங்கொடி ஏழான கதை இன்னும் எடுத்து உரைக்கவா? நீ 7 பிள்ளை பெற்றெடுத்து இளங்கொடி ஏழான கதை இன்னும் எடுத்து உரைக்கவா?
ஞாபகம் பார்த்தா நானே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் போதும்.
அந்த ராமலிங்க இந்திராணி மகளாய் நீ நல்ல தம்பி தங்கையாக பிறந்தா.
அந்த ராமலிங்க இந்திராணி மகளா
அந்த ராமலிங்க இந்திராணி மகளாய் நீ நல்ல தம்பி தங்கையாக பிறந்தா.
ராமலிங்க இந்திராணி மகளா ஒரு நல்ல தங்க தம்மையாக பிறந்தா.
அந்த காசிராஜன் மகனையும் தனி உடல் மாலையிட்டு பெற்றெடுத்த ஏழு பிள்ளையா.
சாமி பெற்றெடுத்த ஏழு பிள்ளையா.
காசிராஜன் மன்னனையும் தனி உடல் மாலையிட்டு பெற்றெடுத்த ஏழு பிள்ளையா.
ஐயா பெற்றெடுத்த ஏழு பிள்ளையா.
அப்ப மலைக்க உருண்ட கொஞ்சம் மன்னனையும் கொஞ்சம் மலையிட்ட நாலு முத்தலா நல தங்கள் மாலையிட்ட நாலு முத்தலா.
அது அவன் இது நேரம் வைக்கணும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் போய் வச்சுருக்காங்க பாரு ரெக்கார்டுக்கு. அப்படியே இது பண்ணிகிட்டே இரு.
அது டைம் வச்சா அந்த மாட்டம் இருக்குமா?
ஆ, அவன் டைம் வச்சுக்கிறான்.
வா ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க உனது அண்ணன் அரண்மனைக்கு நடக்க.
ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க
வா ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க உனது அண்ணன் அரண்மனைக்கு நடக்க.
ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க உங்கள் அண்ணன் 6 மணிக்கு நடக்க.
அந்த மூலி இளங்கரிய செதுதோறும் முதல் வாழும் ஜனத்தை தேடி.
ஐயா பாலை கணத்தை தேடியா.
அந்த மூலி அலங்கரிய செதுதோறும் முதத்தான் வாழும் ஜனத்தை தேடி.
அப்ப பாலை கணத்தை தேடியா.
உன் ஏழு குழந்தைகளை கிணத்தில தூக்கி போட்டு தானும் மடிந்தாய் அம்மா. உனது வாழ்க்கை முடிந்தா.
ஏய் ததா ததா ஏய் தாத்தாருக்கிறே
ஐயோ எங்க போயிருப்பாங்க? அந்த வாய்க்கு நாய் வயலுக்கு நாய் அனாத மரம் உரம புளிய மரம் சோத்து முண்டை காடு மாதிரி கழுத எங்க பார்த்தாலும் ஆளு மேல கண்ணும் தோல் மேல சேலையும் போட்டுக்கிட்டு ஓட காடு உரப்பு காடு அது அப்படியே
ஆ முண்டை ஆ ஆமா அண்ணா ஆ ஆமா ஆமா ஏழுலே தான்.
குச்சிவாடு கிளம்பு காடு அங்கங்க போற தவிர இது மகாராணி வருவாங்க பார்க்கணும் அந்த எண்ணமே கிடையாது தேவையான.
ஆ டேய் ஆ ஆமா ஆ ஆமா கிளம்ப ஒரு ஏழு குத்தம் எடுத்துக்கிறான். ஏழுல தான் கிடக்குறான். போய் லாம்படி ஆட்டாடுறா போய்
ஆமா ஆமா.
மீன் பிடிக்கிறதுக்கா?
அங்கே தான் மல்லாந்துட்டு கிடக்குறான்.
எங்க போயிருப்பா?
அவளை இந்த நேரத்தில் பார்க்கணும்னா விளம்ப ஒரு ஏழுல பார்க்கலாம்.
அங்க என்ன வேலை?
அங்கே அவளுக்கு மீன் பிடிக்கிற வேலை.
மீன் பிடிக்கிறாளா இல்ல பசங்க இதை பிடிக்கிறாளா?
டன்று டன்று. ஆ அதையும் செய்வா இதையும் செய்வா.
மீன் பிடிக்கிறது தான் அது.
அவன்
உண்மைதான்டா சொல்கிறான்.
ஆமா.
ஐயோ ஆறா என்ன?
நாங்களும் அந்த மீன் தானே பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆறே ஊரு ஊரா பீராயிரா.
அது சாரி அஞ்சல
அஞ்சலுக்கு முன்னாடி உக்காந்துக்கிறா பாரு குஞ்சுல.
கருப்பாயி
அப்படியே செவப்பா இருக்கா.
ஏடா பையா எதை சொன்னாலும் எனக்கு முன்னா பேசுறா.
ஆ என்னம்மா எனக்கு முழுக்க சொல்றா? ஆ ஆமா ஆமா.
அது சண்டைக்காரி மாதிரி நிக்கிறா. அந்த சாடி மாதிரி கழுத அந்த நாடு மாதிரி தேவடியா எங்க போயிருப்பான்?
ஆ கழுதா ஒன்றும் பார்க்க தெரியல உங்களுக்கு அவளுக்கு.
அந்த சித்ரா புயல் செல்ராஜ் மாமனை ஓ போட்டு தேவடியா.
ஆமா ஆமா.
சொல்றாங்க சொல்றாங்க.
ஆதி ஓ போட்டா
கடாமடா
இதாண்டி
எனக்கு முன்ன வந்து இந்த ஊர்ல ஓ போட்டு விட்டு போயிட்டா.
கடாமடா கடாமடா.
ஓ வாடி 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 வாடி.
இந்த ஊருக்கு ஏ தேவடியா என்ன?
ஆறு ஆறு தேவடியா தம்பி,
பிடிச்சி ஊ முடிய.
ஆ அம்மா.
ஏய் எவ்வளோ போய் தேவைன்னு சொன்னா அவன் வீட்டு வேலை போய் நீ தான் தேவடி அம்மா.
ஆ சொன்ன. ஆ ஆமா ஆமா.
ஆனா போனல போய் பார்த்து சொன்னா அந்த பாத்திரம் நீ தான் போனோம்.
ஆ ஆ ஆ நீதான் போனப்ப திரும்பிய வளைச்சு.
அவள் இருக்கா பாரு சில மாதிரி.
ஆ சில சரியானவ அவ பாரு.
வாங்கம்மா வணக்கம்.
ஊரை போனா உழவை கிழக்க, ஊரை போனா உருளைக்கிழங்கு.
ஆ கண்ணுக்கு
அது சொல்லி பொண்ணுதை பாப்பாவா
காக்கா டர்ருன்னு
ஆ
ஒரு ஓ
காக்கா டர்ருன்னு தான் உன் ஜாக்கிட்டு பர்ருன்னு தான்.
இருக்கலாம். பொண்ணுதை பாப்பாவா நாலு பசங்களை இந்த தங்களை கிராமத்தை உள்ள விட்டு போன டாப்பாவா.
ஆ ஆ ஆ டாப்பாவா.
ஏய் இப்ப இவ்வளவு அடக்கிற மாதிரி வாடியா.
ஆறு பாட்ட பாட்ட
கள்ளக்குறிச்சி இந்த ஊருக்கு பாட்ட, கள்ளக்குறிச்சி இந்த ஊருக்கு பாட்ட, உன் ரெண்டு சிமிக்கு ஓட்ட.
காயுதா காயுதா.
என்ன சொல்ல வர?
அம்மா ஆமா ஓ மண்டை
காக்காக்கு இருக்குது மண்டை. எமோ காக்காக்கு இருக்குது மண்டை, மண்டை காய் சொல்லி புண்டை.
வாயா இருக்கு ஊர வாயா இருக்கு. அம்மா யாரு, எப்பேற்பட்டவங்க, அவங்கள்ட்ட இந்த வார்த்தை பேசலாமா? போரு வாயா வயிறு கையால பின்ன எதை பேசுறேன் என்னுடைய மூஞ்சில திருப்பி விடுவேன். பேசு பேசுமா நீ.
ஏய் அடிய நம்பாதே நம்பாதே பெண்காலின் வாழ்க்கை. நம்பாதே நம்பாதே பெண்காலின் வாழ்க்கை நம்பாதே நம்பாதே. ஐடா அதுதாம்மா திருப்புகழ்.
ஓ
திருப்புகழ் பட்டினத்தார் எழுதினாரு. நம்பாதே நம்பாதே இந்த பெண்களின் வாழ்வை நம்பாதே.
ஏன் அது
8 முழம் சேலை கட்டி உங்களை ஏமாத்த பிறந்தவளாம், ஏமாத்த பிறந்தவளாம் உன்னை ஆண்டியாக்க செய்வான் அப்படின்னாரு பட்டினத்தார்.
எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுற இந்த ஊர்ல?
ஓ ஏண்டி சி கழுத கழுத.
ஏன் 3 கிலோ கறி 4 கிலோ எலும்பு தண்ணி வச்சுக்கிற? நான் 20 கிலோ கறி 30 கிலோ எலும்பு வச்சுக்கிறேன்.
ஏய் இன்று இல்லை, அதாவது 2000 இப்ப எத்தனை வருஷம் கட்சி கழுத 25.
32 வருஷம். 2025.
அதாவது 2000 அவர் எங்க அக்கா வந்து பாரு.
ஏய் என்னதான் ஏன் சொல்ற?
அதாவது
கோயிச்சிக்காங்கம்மா வரும்போது அந்த அக்கா கையில் டீ குடிக்க போனாரு.
ஆமாண்டி உண்மைதான் அது.
100 ரூபா கொடுத்து ஓக்க கொடுத்துட்டு வந்தாரு. நான் வந்தா குத்துன்னு சொல்லிட்டேன்.
ஏய் 2000 வருஷம் வந்து ஆமா ஏய் இப்ப 25 2000 அருமை மாமா, அதாவது கள்ளக்குறிச்சி பிரியாணி கடை வச்சிருந்தாரு எங்க மாமா செல்வராஜ்.
அதுதான் எடுத்து வந்து குத்துட்டேன். 2025. ஆமா. யாரு? அதுலயும் தான் இப்போ ஓசியில் ஒரு பிரியாணி தின்ட்டு வர.
உண்மைதாண்டி.
ஆ ஆ ஆமா.
நானு மகேந்திரன் அருமையான சோழ அவர்கள் நாங்கள் 3 பேர் சொன்னா சென்றால் நீ சொல்லதான் உண்மை.
ஆ உண்மை.
அப்படி முதன் முதலாக இந்த தங்கள் கிராமத்தில் உயர் திரு சுவாமி இருக்காரு ஸ்ரீ மதுர வீர சுவாமி.
ஆ யார்? ஆமாங்க, மதுரை வீரசாமி.
யாரு? வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள்.
ஆ ஆமாங்க.
டைம் வச்சிருக்கிறியா?
அவர் மாமா.